ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படியாகதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ லக்ஷ்மி அயகிரிவா முபாஸ்மகே. சிவன் கோயிலில் சிவனுக்கு 63 மூர்த்திகள் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒரு ஒரு மூர்த்திகள் இருக்குது. ஆனால் எல்லா கோயில்லையும் 60 மூர்த்திகள்லாம் வைக்க முடியாது, வைக்கிறதுக்கு இடமும் கிடையாது. அதனால் உங்களுக்கு முக்கியமான மூர்த்திகள் மட்டும்தான் அதில் வச்சுருப்பாங்க. அதில் வந்து சிவன் கோயிலில் வந்து உங்களுக்கு அரச மர விநாயகர் தனியாக வந்து கணபதி வழிபாடு தனியாக இருக்கும். சுப்பிரமணியர், வில்வ மரத்தினுடைய வழிபாடு, சண்டிகேஸ்வரர், சில இதில் வந்து எல்லா விதமான திங்ஸும் எல்லாமே இருக்கும். ஸோ அந்த ஒரு பர்டிகுலர் இதை மட்டும் நம்ம எடுத்துக்குவோம். சரபேஸ்வரர் வழிபாடு நிறைய இடத்துல இருக்குது. அம்பாளோட வழிபாடு, அப்புறம் பிரத்யங்காரா காளி வழிபாடு தனியாக இருக்கும், அம்பாள் தனியாக இருக்கும். சில கோயிலில் சித்தர்கள் வழிபாடும் இருக்கும். ஸோ ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அதில் வந்து ஒரு ஒரு மூர்த்திக்கும் ஒரு ஒரு விதமான பலன்கள் கிடைக்கும் மூர்த்தியை வந்து பூஜை பண்ணும்போது. அதில் நாம் எடுத்துக்கிறது வந்து சண்டிகேஸ்வரர். இந்த சண்டிகேஸ்வரர் எப்படின்னா, சிவன்புக்கு வடக்கு பக்கத்தில் கோமுக தீர்த்தம்னு ஒன்று இருக்குது. அந்த கோமுக தீர்த்தத்துக்கு பக்கத்தில் அது தனி சந்நிதியாக சின்ன சந்நிதி இருக்கும். எல்லாரும் நேராக அங்கே போவாங்க, கைத்தட்டி அவரை கூப்பிடுவாங்க, செவிட்டு சாமியார்னு சொல்லுவாங்க, இது பண்ணிட்டு வருவாங்க. அந்த மாதிரியெல்லாம் அதை பண்ணக்கூடாது. அது வந்து செல்வ வளத்தை சேர்க்கக்கூடியது சண்டிகேஸ்வரர் வழிபாடு. எப்படின்னா, இன்றைக்கும் நிறைய பணக்காரர்கள், வசதியானவங்க, பெரிய ஆளுங்க, மாடாதிபதிகள், சாமியார்கள்லாம் வந்து ரகசியமான முறையில் இந்த சண்டிகேஸ்வரர் பூஜை பண்ணுறாங்க. சில பேர் வீட்டில் வச்சும் அந்த சண்டிகேஸ்வரருக்கு பூஜை பண்ணுறாங்க. சண்டிகேஸ்வரர் வந்து செல்வ வளத்துக்கு ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றவர். அவரை எப்போ வணங்கணும்னு சொன்னால், ஒவ்வொரு நாளும் மாலை 6 மணிக்கு வணங்கணும். வணங்கினீங்கன்னா உங்களுக்கு பவர் கிடைக்கும், நல்ல வசதிகள், பலன்கள் எல்லாமே கிடைக்கும். ஒன்று. செகண்டரி திங்ஸ் வந்து பிரதோஷ காலத்தில் அவரை வணங்குறது ரொம்ப ரொம்ப விசேஷம். பிரதோஷ காலம் ஒன்று. ரெண்டாவது, ராகு காலத்தில் எல்லாரும் வந்து துர்கை கிட்ட தான் போவாங்க. அதுக்கு எதிர்க்கவே துர்கை இருக்கும். ஆனால் இதை யாரும் பார்க்க மாட்டாங்க. துர்கைக்கு அந்த ராகு காலத்தில் சண்டிகேஸ்வரருக்கு பலன் ஜாஸ்தி. அது ஒன்று. இதை மாதிரி எப்படி பண்ணணும்னா, பஞ்சகவ்ய தீபம்னு ஒன்று இருக்குது. நீங்கள் வந்து பஞ்சகவ்யத்தில் ஒரு இது மாதிரி ஒன்று கடையில் நிறைய இடத்துல இருக்குது. அதை வந்து நீங்கள் உள்ளே, அது சின்ன இடமா இருக்கிறதால நீங்கள் போட்டிங்கன்னா அந்த இடம் ஃபுல்லாக வியாபித்து அந்த ஃபுல்லாக இருக்கும். அது ஒன்று. ரெண்டாவது, கிராம்பு வந்து பச்சை கற்பூரமும் கிராம்பும் ரெண்டையும் கலந்து ஒரு அகல் விளக்கில் வச்சு உள்ளே வச்சு நீங்கள் தீபம் போடணும். இந்த தீபத்துக்கு வந்து ஆகர்ஷண சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம். உடனே அந்த சண்டிகேஸ்வரர் இது பண்ணி கிளியர் ஆகும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, சண்டிகேஸ்வரருக்கு மல்லிப்பூ போடுறாங்க, அது ஒரு ரகம்.
ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி பண்ணுறாங்க. பட்டு இருந்தாலும் கிராம்பு மாலை போடுறது ரொம்ப விசேஷம். ஏலக்காய் மாலை போடுறது ரொம்ப விசேஷம். தாமரமணி மாலை போடுறது ரொம்ப விசேஷம். இந்த ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் போட்டிங்கன்னா ஆகர்ஷண சக்தி அதிகமாக இருக்கும். இதை வந்து இந்த நேரத்தில் போடணும். ஆனால் சண்டிகேஸ்வரர் படம் வந்து வீட்டில் வச்சு பெரிய பூஜைகள்லாம் பண்ணுறா, பெரிய பணக்காரங்கள்லாம் இருக்கிறாங்க. அது வெளியே தெரியல. மடாதிபதிகள்லாம் கூட பண்ணுறாங்க, வீட்டில் வச்சு சண்டிகேஸ்வரர் தனி பூஜை பண்ணுறாங்க. அதுக்கு வந்து அவங்க வந்து ராகு காலத்தில் தான் பண்ணுவாங்க. ராகு காலத்தில் பண்ணிங்கன்னா 7 ஜென்ம பாப விமோசனம் வந்து அதில் கிடைக்கும். அதை கட்டாயம் தீபம் ஏற்றி வழிபடணுமே ஒழிய சும்மா கை தட்டிட்டு வர்றது, இந்த இது பண்ணுறதெல்லாம் அது பண்ணக்கூடாது. ஒன்று. ரெண்டாவது, சில பேர் என்ன பண்ணுவாங்க, அபிஷேகம் பண்ணுவாங்க, ஆராதனை பண்ணுவாங்க, அர்ச்சனை பண்ணுவாங்க. இதில் வந்து முக்கியமான ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, எல்லாருமே வந்து புதுசாக துணி வாங்கிட்டு வந்தாங்கன்னா அந்த துணியை வந்து சண்டிகேஸ்வரர்கிட்ட வச்சு பூஜை பண்ணி அதை எடுத்துன்னு போய் தான் வீட்டில் போடுவாங்க. அது ஒரு பழக்கம் வந்து நிறைய பேர்கிட்ட இருக்கே. தென்னிந்தியாவில் கிடையாது, நார்த் இந்தியாவில் நிறைய பண்ணுறாங்க. இன்னொரு திங்ஸ் வந்து நகை வாங்கினாங்கன்னா நேராக அவர்கிட்ட வச்சு படைச்சி தீபம் போட்டு காமிச்சு அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு போய் இது பண்ணுவாங்க. அதே மாதிரி பத்திரங்கள் ரிஜிஸ்டர் பண்ணாங்கன்னா அந்த பத்திரங்களை எடுத்துகிட்டு வந்து ஒரு இலையில வச்சு, வாழை இலையில வச்சு அது மேலே அதை வச்சு பூஜை பண்ணி அதை எடுத்துகிட்டு போய் பண்ணாங்க. இதனால் என்னன்னா, பத்திரங்கள் செய்கிறதால அடுத்தது ரிஜிஸ்ட்ரேஷன் வரும், நகை வைக்கிறதால நகை அடுத்து நகை வரும். அதே மாதிரி உங்களுக்கு எதை செஞ்சாலும் அதை மல்டிப்ளை பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு பவர் வந்து சண்டிகேஸ்வரர்கிட்ட இருக்குது. சண்டிகேஸ்வரர்கிட்ட இருக்குது. அது ஒன்று. ரெண்டாவது, சில பேர் என்ன அபிஷேகங்கள் பண்ணுவோம். அபிஷேகங்கள் வந்து எல்லாரும் எல்லா சமயத்திலும் பண்ண முடியாதுன்றது ஒரு விஷயம் தெரிஞ்சது. இருந்தாலும் பன்னீர் என்ன பண்ணுவாங்க, சில பேர் வந்து வாசனை உள்ள எசன்ஸ் இருக்கிற பன்னீரை வாங்கி அதை வந்து அவருடைய தலையில் ஊற்றிடுவாங்க. ஊற்றிட்டு அந்த அபிஷேகம் பண்ணுவாங்க. பன்னீர் அபிஷேகமும் அப்புறம் புனுகு சாத்துறதுன்னு சொல்லுவாங்க. புனுகு வாங்கி அவருடைய முகத்தில் சாத்துவாங்க. சாத்தினாங்கன்னா அந்த பலன் வந்து உடனடியாக நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சாலும் உடனே கிடைக்கும். ஸோ சண்டிகேஸ்வரர் வந்து செல்வ வரவுக்கு, வராத பணம் வர்றதுக்கு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யக்கூடிய ஒரு ஆள். ஆனால் ஒரு ஒரு மூர்த்தங்களும் ஒரு ஒரு பலன் கொடுத்தாலும் பண வசதி பண வரவுகளுக்கே வடக்கே இருந்து கிழக்கே பார்க்குற தெய்வம் மட்டும்தான் பண வசதிகளை உங்களுக்கு தேடி கொடுக்கும். அதை ஞாபகம் வச்சுக்கணும். எந்த தெய்வமாக இருந்தாலும் எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, வடக்கு பக்கம் அமர்ந்து தெற்கு பக்கம் பார்க்கறது தட்சிணாமூர்த்தி, காலபைரவர், இது மூணுந்தான் பண வசதிகள், வராத பணம் வரவழைக்கிறது, பிரச்சனைகளை கிளியர் பண்ணுறது, இது மூணும் தான் பண்ணி கொடுக்கும். ஸோ இதை நீங்கள் பண்ணீங்கன்னா இது வந்து ரொம்ப சிம்பிளான இது, இதை நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி நைவேத்தியம் வந்து தேனு, பேரிச்சம்பழம், வேறு ஒன்றுமே தேவையில்லை. ஒரு பேரிச்சம்பழம் வாங்கி அதை தேனு கொஞ்சம் ஊற்றி அதை வச்சு ஒரு நீங்கள் பெரிய அரச இலை, இல்லை வெத்தலை அளவு வச்சா கூட போதும். வச்சு நீங்கள் பூஜை பண்ணி காமிச்சிட்டு அதை எடுத்து போய் சாப்பிட்டீங்கன்னா அந்த பண வரவு வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதிகமாகும். ஸோ சண்டிகேஸ்வரர் வந்து ஒரு பெரிய வழிபாடு. அது நிறைய பேருக்கு ரொம்ப ரகசியமாக இருக்குது, அது வெளியே தெரியலை. அது வந்து நிறைய கொண்டு வரணுன்றதுக்காக நம்ம வெளியே கொண்டு வந்திருக்கோம். ஒரு ஒரு வியாழக்கிழமை சாயங்காலம் 6 மணிக்கு குபேர காலம் சொல்கிறது. இந்த குபேர காலத்தில் செய்யக்கூடிய பூஜைகள் வந்து பண வரவை வந்து அதிகரிக்கும். அந்த நேரத்தில் சண்டிகேஸ்வரருக்கு ஒரு கிராம்பு மாலை போட்டு ஒரு தீபம் ஏற்றி நீங்கள் வழிபட்டீங்கன்னா வில்வ மாலை போடலாம். அதை விட கிராம்பு வில்வ மாலை போட்டு சாத்தி வழிபட்டிங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய செல்வ வளம் ஆட்டோமேட்டிக்காக தரும். இவரை வந்து ரெகுலராக வந்து வியாழக்கிழமை மாலையும் வெள்ளிக்கிழமை மாலையும் ரெகுலராக பண்ணணும். பிரதோஷ காலத்துலேயும் ராகு காலத்திலும் நீங்கள் பூஜை பண்ண வந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் செல்வ வளம் இருக்கும், வராத கடன் வரும், உங்கள் வீட்டில் வந்து சுபிட்சமான எல்லா விதமான சூழ்நிலைகளும் ஏற்படும். குபேர இது வந்து சண்டிகேஸ்வரருக்கு நீங்கள் ரெகுலராக பூஜை பண்ணுங்க. கை தட்டுறது இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் பண்ணாதீங்க. அது மட்டும் நீங்கள் பண்ணிங்கன்னா போதும். புஷ்பங்கள் ஆராதனைகள் நிறைய பண்ணுங்க அவருக்கு. அவருக்கு வந்து ரெகுலராக தனியாக எப்போ எந்த லிங்க ஒரு ஒரு மூர்த்திக்கும் நீங்கள் பண்ணுற மாதிரி அவருக்கும் ஒரு மூர்த்தியாக இது பண்ணி அவருக்கு நிறைய பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நிறைய திங்ஸ் வந்து உங்களை தேடி வரும். நன்றி. அகம் பிரம்மாஸ்மி.